வணக்கங்கய்யா. இந்த ஜீவ சமாதிங்கிறது உண்மையிலேயுமே இந்த முக்தி நிலையா? இல்லை எதுக்காக அது மாதிரி?
அதான் ஜீவசமாதிங்கிறதெல்லாம் வந்து அடுத்தவங்களுடைய பார்வையில் அவங்க வந்து ஏதோ உள்ளே இருந்தான்னா ஜெயிலில் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க பாடி விட்டு வெளியே போயிடுவாங்க. ஆனால் அடுத்தவங்களுடைய பார்வையில் அவங்க உள்ளே ஏதோ உள்ளே இருந்து ஐக்கியமாகிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஒரு வழிபாட்டு ஸ்தலத்தை உற்பத்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. அது வந்து சிலவங்களுக்கு வழிபடுறதுக்கான ஒரு அம்சம்தான் அது. அவங்க அங்கேயே இருக்க மாட்டாங்க, அவங்க அடுத்த பிறவி கூட போயிடுவாங்க. அதனால் அது ஒன்றும் ஒரு மேட்டரே கிடையாது அது. அதனால் வணங்குறவங்க வந்து ஒரு நம்பிக்கையோடு வணங்கினான்னு சொன்னால் அவங்களுடைய சக்தியை அவங்களுக்கு வழிகாட்டும் அது. அதனால் அந்த உள்ளே இருக்கிறவங்க அந்த ஜீவ சமாதி வழிகாட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் வழிபடுறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மனோசக்தியை கூட உங்களுக்கு வழிகாட்டும். ஆனால் அந்த அந்த ஒரு அந்த ஜீவ சமாதி அடைஞ்சவரை நினச்சி நீங்கள் வழிபடுறீங்க, அவரே உங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றம் ஏற்படும். ஆனால் அது உங்கள் மனசு தான் உங்களுக்கு அந்த வழிகாட்டும்.